ஆதியே துணை.
இவ்வுலகின் ஒரே மேய்ப்பராகிய மெய்க்கல்வி கலாசாலையின் வேத போதனா சக்தி தலைவர் பிரம்மோதய சாலையாண்டவர் வாக்கியம். ஆண்டவர்கள் திருவாக்கியம் ஒன்றில், எம் நூலை நீ காணும்போது ஒரு முரட்டு, திருட்டு, வேங்கை போன்ற கூர்மையான பார்வையுடன் படிக்க வேண்டும் என்று அருளியுள்ளார்கள். ஒருவன் மற்றவருக்கு உதவி செய்யும் போது அவர் நம்மை பார்த்து புகழ வேணும் அல்லது அவர் மூலமாக இன்ன பிரதி பிரயோஜனம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணித்தானே செய்கிறார்கள். ஆம், ஆனால் உன் அங்க குலங்கள் அனைத்தும் உன்னை கைவிட்டுவிட உன் நினைவும் பேதலித்து தட்டுண்டு தடுமாறி நிற்கிற மரள மரண அமளி எல்லையில் எந்த பிரதி பிரயோஜனமும் எதிர்பாராமல் வந்து நின்று உதவி உன்னை யமன் கையிலிருந்து மீட்டு பரமபதத்தில் ஆக்குகின்றவர்களே ஆக்குகின்றவர்களை நீ யார் என்று சொல்வாய்? அவர்களை உன் தாய் தகப்பன் முதலியவர்களில் ஒருவராக வைத்து சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஆகவே எவர் ஆதரவுமற்ற ஆபத்தெல்லையில் வந்து உனக்கு உதவி செய்கிற ஒரு தெய்வ அங்கமே சீரங்கமே உன் ஆசான் ஆவார்கள் என்று திட்டமாக சொல்லலாமா? ஆம், அந்த திருச்செயல் நெடிய பூமியில் வேறு எங்கும் இல்லை. அத்தகைய தெய்வ அங்கம் நாமே. இந்த அங்கத்திடத்தில் தெய்வ அன்பு பிடியோடு ஒட்டிக்கொண்டவர்களே அங்கத்தினர். அந்த அன்பே உன்னை சிவமாக்கும். சாப்பாட்டை போல நகலாக ஏதாவது செய்து வைத்து வைத்து அதை நாம் சாப்பிட்டால் நம் வயிறு நிரம்புமா? நிரம்பாதே. அதுபோல நகலான தெய்வம் நிஜமான முத்தியை நமக்கு தருமா? தராது. மனிதனுக்கு இருக்கிற சக்தியில் ஒரு துளி அந்த கல்லுக்கு உண்டா? இல்லை. அதை உலகம் சிறப்பாக கொண்டாட உன் கையை எதிர்பார்த்து தானே அது இருக்கு. இது கைக்கு இது நமக்கு நல்லா தெரியும் அல்லவா? அப்படி இருந்தும் அந்த வழிபாட்டை நம் கை விடுகிறோமா? இல்லை. இந்த நகல் வழிபாட்டை எவ்வளவு பிரயாசைப்பட்டு எவ்வளவு பணம் செய்து தவறாமல் செய்து வருகிறோம். நம் இந்திய நாடு முழுவதும் எடுத்துக்கொண்டால் எவ்வளவு கோடிக்கணக்கான திரவியத்தை செலவு செய்து பல ஆலயங்களை உண்டாக்கி பூஜை வழிபாடு என்று சொல்லி செலவிடுகிறோம். இவ்வளவு பாடுபட்டு பணம் செலவு செய்கிறார்களே, எதற்கு? இதற்கு பயிர் சொல்ல யாருக்கும் தெரியாது. தெய்வம் ஒன்று இருக்கு என்பதை மனிதகுலம் மறந்திடாமல் இருக்கும்படி செய்யவே இந்த நீண்ட பாடு. நகலுக்கு இவ்வளவு முக்கியம் தந்தால் அசல் தெய்வத்தை சந்தித்து நிஜபலன் பெற வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்று நினைத்து பாருங்கள். இது நேரம் உங்கள் புத்திக்கு இது எப்படி நேராக படுகிறது பார்த்தீர்களா? மூக்கு, கண், காது எல்லாம் மாடு, ஆடு, கழுதை முதலிய எல்லா மிருகங்களுக்கும் இருக்கிறது. ஆனால் மிருகங்களுடையதை போலில்லாமல் மனிதனுக்கு மூக்கு, கண், காது ஆகிய அவயங்கள் போலில்லாமல் மனிதனுக்கு அவயங்கள் மிக நுணுக்கமாக இருக்கின்றன. இவ்வாறு நுண்ணியமாக படைக்கப்பட்டது மனு மனுவுக்காக. ஏனென்றால் பிணநாற்றத்தின் கோரத்தையும் ஜீவப்பிரயாண அழகையும் மனத்தின் சத் சுகத்தையும் பார்ப்பதற்காக கண்ணும் அவஸ்தையாய் அலறும் சத்தத்தை கேட்க காதும் மனுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிருகங்களுக்கு இந்த கருவி குணங்கள் இருப்பினும் அவை பிணநாற்றத்தை நுகர்வதற்கோ அல்லது சாவின் கோரத்தை பார்ப்பதற்கோ அவஸ்தையான அழகை கேட்பதற்கோ அவைகளுக்கு சக்தி இல்லை. ஏனெனில் அவற்றை கேட்க, பார்க்க, நுகர வேண்டிய தேவை அவைகளுக்கு இல்லை. மனிதன் அந்த அவஸ்தையிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ளவும் பரமபத மகிழ்ச்சியில் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அந்த அவஸ்தையின் கோரத்தை, மகிழ்ச்சியின் உன்னதத்தை தெரிந்து கொள்ளும் சக்தியுடைய புலன்கள் இறைவன் படைத்திருக்கின்றான். இறைவன் மனிதனுக்கு இனாமாக நீளமான நூறு வயதை தந்தது இறுதியில் அந்த சொர்க்கபதி வாயிலின் நுழைய பழகுவதற்கேதான். அப்படி இனமாக தந்த வயதை மனு ஒரு நாள் கூட அதற்காக செலவிடுவதில்லை. வேறு எதற்கெல்லாம் வீணாக்கி விடுகிறான். இதனாலே இறைவன் சன்னதியில் இவன் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்படுகிறான். மனிதன் தன் ஜீவபதி ஆகிய சொர்ணபதி அடையவே இவனுக்கு ஜீவதேகத்தை படைத்து படைத்து தந்து அறிவு முதலையும் தந்தான். அதற்கான வேலை செய்யாது தனக்கு சொந்த பிரயோஜனமே இல்லாத வீண் வேலைகளை செய்து செய்து கொண்டு இருந்து விட்டு இறுதியில் அனைத்தையும் பறிகொடுத்து விட்டு போகின்றான். நீ விரும்பி அருந்தும் பாலை மனைவியில் கொடுக்காமல் அவள் தலையில் கொட்டினால் உனக்கு இனிக்குமா? கசக்கும். உனக்கு கசப்பது தெய்வத்திற்கு மட்டும் இனிக்குமா? உனக்கு ஒரு நியாயம், தெய்வத்திற்கு நியாயமா? அதே தெய்வம் தூளத்தோடு நடமாடும் போது அப்படி செய்ய முடியுமா? நீ உண்டாக்குன கடவுளுக்கு உனது இஷ்டம் போல் நெய்வேத்தியம் செய்கிறாய். பேசும் பொருளாக இருந்தால் இப்படி செய்வாயா? தலையில் கொட்டி அபிஷேகம் செய்வது தான் தெய்வ வழிபாடு, இது நன்மை பயக்கும் என்று பழக்கி விட்டாங்க. எல்லோரும் அப்படியே செய்கிறார்கள். அது நன்மையா அல்லது தீமையா என்று எடுத்து சொல்வாரில்லை. இதனை நான் சொல்கிறேன். தெளிந்து தெளிந்து பார்த்து மனம் ருசியோடு சுத்தி பத்தியாக சாப்பிட்டு வந்த மனிதன் செத்தால் அண்ட முடியாதபடி நாரி சாகிறான். ஆனால் இலை, குலை, புல், பூண்டு முதலிய இல்லை எதை வேண்டுமானாலும் தின்று ஜீவிக்கிற ஆடு மாடு பன்றி செத்தால் அப்படி நாரி போவதில்லை. அவற்றின் மாமிசத்தை செத்த பின் கிரயம் கொடுத்து வாங்கி சாப்பிடுகிறார்கள். இறைவன் படைத்த இப்படி மேலான மனித படைப்பு கீழாக போகவும் கீழான படைப்புகள் மேலாக போகுமா இருக்கும் என்று யாராவது நினைத்து பார்க்கிறதுண்டா? இல்லை. உன்னத படைப்பாகிய மனிதன் உன்னதமாக சாகத்தானே வழி செய்திருப்பான். அந்த பிரமாதிக்க செயலை இவன் தேடி அடையவே இல்லை. அதனால்தான் இவன் சர்வ படைப்பிற்கும் மட்டமாக நாரி சாகிறான். மனிதன் ஒரு நாகப்பாம்பை பிடித்து அதை தன் வசப்படுத்தி ஆகும்படி பழக்கி விடுகிறான். கிளியை வளர்த்து பேச பழக்கி விடுகிறான். யானையை அடக்கி தன் சொற்படி கேட்க பழக்கி விடுகிறான். இப்படி எல்லாவற்றையும் அடக்கி ஆளுகின்ற அறிவும் ஆற்றலும் படைத்த இவன் இறந்து போன ஒரு உடலை மண் தீண்டாதிருக்க செய்ய முடியுமா? முடியாது. ஆனால் இந்த காட்டுக்குள் வந்திருக்கிற உன்னை போல் உடலுத்து வந்துள்ள ஒருவர் தங்களின் பாழாத தப உலகத்தால் ஜீவப்பிரயாணமாகி மண்ணடக்கம் செய்யப்பட்ட தங்கள் மக்களின் பிம்பத்தை மண் தீண்டக்கூடாது, அப்படி தீண்டுவது மண்ணுக்கு பாவம் என்று உத்தரவிடுகிறார்கள். அப்படி உத்தரவிடுபவர்கள் யாராயிருப்பார்கள்? இதைவிட உலகத்தில் ஒரு அதிசயம் உண்டோ என்று எண்ணி பாருங்கள். ஆண்டவர்கள் இறக்கியருடைய வேத நூலுக்கு எந்த அர்த்தமும் எங்கும் யாரும் தேட வேண்டியதில்லை. அதுவே உனக்கு பாடம் தரும் என்று சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்துள்ளார்கள்.
வேதகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் தரிதீர்க்க தரிசனங்கள். சகல வேதங்களின் சோதினமாய் விளங்குகின்ற பாத தாமரைகளை உடையவராயும் வேதாந்த அர்த்தங்களை எடுத்து நன்றாய் போதிப்போருமாய் இருக்கிற குறைவனை செவ்வாயாய் பூசித்தல் வேண்டும். எவரை நினைத்த நினைத்த மாத்திரத்தில் ஞானம் தானே உண்டாகுமோ அத்தகைய குருவே சகல சம்பத்துகளும் ஆவார். அதனால் குறைவனை குறவனை செவ்வாயாய் பூசித்தல் வேண்டும். பார்வதி, இந்த மனித தூலம் கிருமி கோடிகளால் சூழப்பட்டதும் துக்கூட்டமுள்ள மூல மந்திரங்களுள்ளதும் ஸ்லேட்டுமம் இரத்தம் தோல் மாமிசம் முதலியவற்றால் கட்டப்பட்டதுமாம். இதில் அபிமானத்தை விட குருவை சரணாதிகதி அடைய வேண்டும் என்பது பொருள். சம்சார புருஷத்தில் ஏறியவர்கள் நரகமாகி சமுத்திரத்தில் விழுகின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் எவர் கரை ஏற்றுகின்றாரோ அத்தன்மை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். குரவனே பிரம்மமாம், குரவனே விஷ்ணு, குரவனே மகாசுரனாகிய தேவனும், குரவனே ஏகமாகிய பரபிரமமாம். ஆதலால் அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். அஞ்ஞானம் என்னும் திருமணத்தால் குருடாய் உள்ளவனது கண் ஞானம் என்னும் அஞ்சன சலாகையினால் எவரால் திறக்கப்படுகின்றதோ அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். அகண்ட மண்டலாகரமான சாரசாரம் எதனால் வியாபிக்கப்பட்டு இருக்கின்றதோ அந்த தத்வபதம் எவரால் கட்டப்பட்டதோ அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். இஸ்தாவர ஜங்கலமான இச்சராசாரம் எதனால் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த துவம்பதம் எவரால் கட்டப்பட்டதோ அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். சாரசாரத்தோடு கூடிய மூன்று உலகமாகிய யாவும் சின்மமயத்தினால் வியாபிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அசித்தவம் எவரால் கட்டப்பட்டதோ அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். எவரது வாக்கியத்தினால் நிமிஷத்தில் அல்லது நிமிஷமானது பாதியில் தனது ஆத்மாவாகிய சிவத்தினை அறிந்து புருஷன் விகூமுத்தவனோ அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். சஸ்வாதமும் சாந்தமும் ஆகாயத்திற்காற்றப்படுவதும் நிரஞ்சமானமும் ஞான பிந்து கலைகளுக்கு அப்பாற்பட்டு சைதன்ய முகமாக விளங்கும் அந்த ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். எதனால் ஸ்தாவர ஜங்கமான ஜகத்துகள் யாவும் வியாபிக்கப்பட்டிருக்கின்றனவோ அது நிற்குணமும் நிர்மலமும் சாந்தமுமான பிரம்மமாம். அப்படிப்பட்ட பிரம்ம வடிவ ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். வேதகம சுத்தி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திருதீர்க்க தரிசனம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். அரியானை அறிய வைத்து அந்த நான் என்னை விரட்டி பிறப்பித்தாரோ, தெரியானை தெரிய வைத்து திரளிருளை தீத்தெறிந்த தேசிகேந்திரா, பெரியானை பெரியான் என்றனை ஓங்கி பேச வைத்த பிறவா பேரே, சரியான சரிநிலையில் ஏரண்டன் ஏற்றி வைத்த சாலை வாழ்வே. நமது குலதெய்வம் ஸ்ரீலஸ்ரீ மெய்வழிச்சாலை ஆண்டவரின் துணை கொண்டு நிகழ்த்தப்பெறும் இந்த தை மாத கிளச்சபைக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனந்தாதி அனந்தர்கள், அனந்தைகள், மெய்குல மக்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கு வருகை புரிந்திருக்கும் மெய்வழி குல தேவ மக்கள் அனைவரையும் மெய்வழி முத்துகிருஷ்ணானந்தர் குடும்பத்தினர் அனைவரும் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்று எனது நமஸ்காரங்களை தெரிவிக்கிறேன்.
அனந்தர் குல சந்ததியின் பிறப்பு இறப்பின் உன்னதம் இதை பற்றி லைட்டாக பேசுகிறார். மானிடராய் பிறப்பது அரிது, மெய்வழி அனந்தர் குலத்தில் பிறப்பது அரிதிலும் அரிது. சாதாரணமாக ஒருவன் பிறக்கிறான், வளர்கிறான், கல்யாணம் பண்ணிக் கொள்கிறான், குழந்தைகள் பெறுகிறான், வயதாகிறான், முடிவில் சாகிறான். ஏன் பிறந்தோம், ஏன் சாகிறோம், எதற்காக இந்த உலகம் படைக்கப்பட்டது, எதற்காக கோயில்கள் உண்டாயின, கடவுள் யார், தெய்வம் யார் என்று எதையுமே தீவிரமாக யோசனை பண்ணாமல் விக்கிர ஆராதனை போதும் என்று நிறுத்திக் கொள்கிறான். இவனுக்கு பிறப்பை பற்றிய உன்னதமும் இறப்பை பற்றிய உன்னதமும் தெரியவில்லை. ஆனால் நாம் அப்படி அல்ல. மூக்குக்கு வெளியே மூச்சோடாதோமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் மெய்வழிச்சாலை ஆண்டவர்களால் தேவ பிறப்பு பெற்ற அனந்தாதி அனந்தர்கள் மெய்வழி குலத்தில் பிறந்துள்ளோம். தெய்வத்தின் திருப்பார்வை பட்டு அவர்களது திருவாயினால் நாமம் சூட்டப்பட்ட மானிட பிறப்புகள். நாம் யார்? தேவ குழந்தைகள். நாம் வந்தது இறைவனை சந்திக்க. வந்ததின் நோக்கம் சாவாவரம் என்னும் பேரின்ப நித்திய பரமபத வாழ்வை பெற. இப்போ நமக்கு தெரியும் இறைவன் எதற்காக நம்மை படைத்தார்கள் என்று. நீதி என்னும் பொருளான மனுக்குலத்தை நித்தியனு நித்திய தீர்க்கே படைத்தான். ஓதி இதை உணர்ந்தறியா உயிர் கோடிகள் ஊறுபட்டு அழகை நரகாலாலே சாதி மனு குலமனைத்தும் ஜீவன் கண்ட சென்ம சாவல்ய குலமாக வென்றே. ஆதிமை உதய பூரண வேதாந்தம் அறிந்தடைந்த உயிருடலம் தேவராமே. தேவன் தம்முடைய சாயலாகவே மனுஷனை படைத்தார். அவனை தேவ சாயலாகவே படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று வேதம் கூறுகிறது. பெறுதற்கரிய இம்மானிட பிறவியை பெற்றவன் இப்பிறவிலேயே தேவ ஈஸ்வரனை அறிய முடியாது போனால் வீண் பிறப்பவனே என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறுகிறார். ஆண்டவரின் வருகை பற்றி எத்தனையோ மறைகள் சாட்சி கூறியிருந்தாலும் நமக்கு ஆண்டவர்களை பற்றியும் அவர்கள் கூடவே இருந்து ஆண்டவர்களின் அன்புக்கு பாத்திரமான அனந்தர்கள் அனந்தைகள் நமது ஒவ்வொரு இல்லத்திலும் ஆண்டவர்களை நேரில் கண்ட சாட்சியாக இருப்பதால் நமது பிறப்பின் உன்னதம் எப்பேற்பட்டது என்பதை நாம் அறிகிறோம். மேலும் நமது தாத்தா பாட்டி தா தந்தை ஆகிய அனந்தர் அனந்தைகள் குருவாய் இருந்த தெய்வம் நமக்கும் குருவாய் அமைவது நமது பிறப்பின் உன்னதத்தை உச்சம். பரமனே உருவெடுத்து வாரிடை குருவாய் வந்த துறவலர்க்கு அரசே காமில் தொன்மறை புகழும் தேவே அருணை பாதம் நோக அடிமைக்கா இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணன் நாதா போற்றி.
நாம் செய்ய வேண்டியது என்ன? நமது குலதெய்வம் மெய்வழிச்சாலை ஆண்டவர்களை ஒழுக்கம் நிறைந்த பேரன்பு வழிபாட்டால் நமது ஜீவ ஆத்மாவை பரிசுத்தமாக வைத்துக்கொண்டு ஆண்டவர்களின் வேத வாக்கியத்தை ஓதிக்கொண்டே இருப்பதே பிறப்பின் உன்னதம். பிறந்தாலே இறப்பு நிச்சயம். ஆனால் நமக்கோ பிறப்பு சாவு நமக்கெல்லாம் தேவ பிறப்பு அடைவதற்கு வாசல் தளமாக உள்ளது. மானிட பிறப்பு அதுக்கு அங்கிட்டு நமக்கு தேவ பிறப்பு. அப்போ மரண பிறப்பில் இரண்டு, மரணத்தில் இரண்டு வகை இருக்கிறது, பரிசுத்த மரணம், அசுத்த மரணம் என்று. அதில் அசுத்த மரணம் தெரியும் நமக்கு எல்லாமே. உலகத்தில் செத்தவர்களுக்கு கசப்பு ஜலம் மலம் வெளியாகி தீட்டாகி நாரி புழுத்து அவலட்சண கேவலத்துடன் ஒன்றுமே என்றுமே மீளவே முடியாத நரக அவஸ்தைக்கு போகிறவர்கள். இவர்களை மண்ணுக்குள் புதைப்பதில்லை, எரிக்கப்படுவார்கள். நமக்கு இதை பற்றி தேவையில்லை. இவர்களுக்கு உயிர் உடலை விட்டு வெளியே போவதால் அசுத்த மரணம். ஆனால் பரிசுத்த மரணம் ஒன்று இருக்கிறது. அதுக்கு பல நூல்கள் பல இது சொல்றாங்க. அதுல வந்து அவர் லூக்கால சொல்றாங்க, அவர்கள் இனி மரிக்கவும் மாட்டார்கள், அவர்கள் உயிர்த்தெழுதலின் பிள்ளைகளானபடியால் தேவதூதருக்கு ஒப்பானவர்களாய் தேவனுக்கு பிள்ளைகளுமாய் இருப்பார்கள். அவர்கள் பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டானதற்கும் தீட்டு இல்லாததற்கும் இருக்கும் வித்தியாசத்தை எம் ஜனத்துக்கு போதித்து அவர்களை தெரிய பண்ண கடவர்கள் என்று சத்தியவேதம் சொல்கிறது. அப்போ சாகாக்களை நாம் பெற்றவர்களோட ஜீவ பிரயாணத்திற்கான அடையாளம் இவங்க சொல்றாங்க இப்படிலாம் இருக்கும்னு. ஆனா நமக்கு தெய்வம் அதை பத்து அடையாளத்தோட எடுத்து வச்சிருக்காங்க. உலகத்தில் செத்தவருக்கு இறுதி நேரத்தில் தீட்டு என்று ஏற்படுகிற ஆணுக்கு சுக்கில ஜலமாகிய கசப்பு ஜலம் வெளியாகி பிணநாற்றம் எழும்புகிறதும், பெண்ணுக்கு சுரோனித கசப்பு ஜலம் வெளியாகி பிணநாற்றம் எழும்புகிறதும் இல்லாமல் பரிசுத்தமாக மனத்துடன் இருப்பவர்களே சாகாக்களை பெற்றவர்கள். ஜீவப்பிரயாணமான பின்னும் தேகத்தில் கேசாதிபாதம் எதுவதென்று சூடியிருக்கும் விரைத்து விறுவிறுப்பு ஏறாது. உரித்த வாழைத்தண்டை வெயிலை போட்டால் எப்படி துவளுமோ அப்படி கைகால் முதலிய அங்கங்கெல்லாம் துவண்டபடி இருக்கும். பாவக்கணம் ஏறாமல் தேகமானது பூக்கூடையை தூக்குவது போல இருக்கும். கைகால்களில் சொடுக்கு எடுத்தால் இட்டு வரும். ஆண்டவர்களின் பாடல்களோ திருவாக்கியங்களோ திருநாமங்களோ ஜீவப்பிரயாணமான தூண பிம்பம் இருக்கும் எல்லையில் ஆரவாரத்துடன் ஒலிக்கப் பெறும் நேரங்களில் அவர்கள் மேனியிலே வியர்வை கொப்பளிக்கும். துடைக்க துடைக்க வியர்வை மேலும் மேலும் கொப்பளிக்கும். வயோதிகராய் உள்ளவர்கள் ஜீவப்பிரயாண நேரம் அதிகமாக ஆக அவர்கள் முகத்தில் இளமை பூத்து பசுமஞ்சள் வரணம் உலாவும். பிராணன் நீங்கியவுடன் தொண்டை அடைத்து கொண்டு ஒரு சொட்டு தண்ணீர் ஜலம் கூட உள்ளே இறங்காதே. அந்த அடையாளம் இல்லாமல் மெய்வழி தெய்வ மரங்களின் சன்னதியிலிருந்து காஷாய தீர்த்தம் கொண்டு வரப்பெற்று கொடுத்தால் அதை சாப்பிடுவார்கள். ஒரு மாதம் சென்று கொடுத்தாலும் கூட இக்காரியம் நடைபெறுகிறது. பிராணம் நீங்கும் முன் கூனி குறியிருந்தவர்கள், கை கால்கை வராமல் இருந்தவர்கள், புண் முதலியவற்றால் துர்நாற்றம் வீசிக் கொண்டிருந்தவர்கள் அத்தேக குறைகளும் நீங்கி நாற்றமும் நீங்கி சாகாக்கலையின் வைபவ சிறப்புடையவர்களாக ஆகின்றார்கள். அடக்கமான பின் வெளியே நாற்பது நாள் போட்டு வைத்திருந்தாலும் தேகம் கெடுவதில்லை. இது நாங்கள் நேரில் பார்த்த அடையாளம். மண்ணில் புதைத்தால் தேகம் மண் தீண்டாது. இவைதான் சாகாக்கலை பெற்றவரின் தூள அடையாளங்கள் என்று நமக்கு நமது பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளியிருக்கிறார்கள். முத்திப்பேருரை.
அடுத்த மாத கிளச்சபை நடத்துவோர்.